என்னோட ஆஃபீஸ் ஹெட்டு ஒரு அம்மா வந்துச்சு, வைஸ் பிரசிடென்ட். ஆண்கள் எவ் பெரிய மேலதிகாரியாக வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஆண்கள் பெண்கள்னு பார்க்க மாட்டாங்க, ஒன்றா அரவணைச்சிட்டு போவாங்க. சில பேர் எக்ஸ்ட்ராவாக அரவணைப்பாங்க, மாட்டிப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. பெண்கள் உச்சத்துக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கலேன், ஆம்பளைங்களை பத்து பைசாக்கு மதிக்க மாட்டாங்க. ஷுவர். எனக்கு ஒரு விபி வந்தது, தனியாக மதிக்கிறது கிடையாது. திட்டும் போது பார்த்தீங்கன்னா கேவலமாக திட்டும். ஆம்பளைன்னு நீங்கள்லாம் ஏன் ஆஃபீஸில் இருக்கீங்கன்னு. என்னைக்காவது ஒரு நாள் ஹையர் ஆஃபீஸில் கிட்ட திட்டுவாங்கன்னா அன்னைக்கு நமக்கு சந்திராஷ்டமின்னு நினச்சின்னு வந்துடலாம். டெய்லியா அந்த அம்மா வந்ததுலேருந்து டெய்லி திட்டம், கூப்பிட்டு கூப்பிட்டு நீங்கள்லாம் எதுக்கு ஆஃபீஸில் ஆம்பளைங்கன்னு வந்திருக்கீங்க, இந்த ஆம்பளைங்களே வேஸ்ட்டு வேஸ்ட்டு வேஸ்ட்டுன்னு. வீட்டில் வந்து சொல்லவும் முடியாதுங்க, கூச்சமாக இருக்குது. இப்போ ஆஃபீஸில் ஜென்ஸுன்னு வச்சுங்களேன், எங்கள் மேனேஜர் இன்னைக்கு திட்டான் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் வந்து எங்கள் மேடம் திட்டாங்கன்னு சொல்ல முடியாது, சொல்கிறதுல ஒரு ரிஸ்க் இருக்குது. நாளைக்கு நாளான்னைக்கு நம்ம ஒய்ஃப் கூட சண்டை போடுறோம் வச்சுக்க, அவள் ஏதாவது நாலு வார்த்தை எக்ஸ்ட்ராவாக சொல்லிட்டா என்ன புருஷனை பார்க்காம திட்டுறியே அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, ஊரில் இருக்கிற பொம்பளைலாம் உன்னை திட்டுறா, அதை வாங்கிக்கிற, நான் தாலி கட்டணும் திட்டக்கூடாதான்னு என்ன சொல்கிறது இல்லை.